ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு குடல் கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குடல் வந்து சுத்தம் பண்ணி நல்லா கழுவிட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் மிளகு, சீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், இது எல்லாத்தையும் பச்சையாக அப்படியே மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ குக்கர் சூடாகுது, எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும் எப்போவுமே. இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது பச்சை ஸ்மெல் போகிற வரை வதக்கி விட்டுக்குவோம். 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கேன் அந்த வெங்காயம், சீரகம், சோம்பு, மிளகு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்குவோம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்குவோம். பச்சை ஸ்மெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து குழம்பு பொடி சேர்த்துக்குவோம். வந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் குழம்பு பொடி. இதில் எல்லாமே கலந்து அரைச்சிருக்கேன். நம்ம சேனலில் இருக்குது, உங்களுக்கும் வேணால் போய் பாருங்கள் நம்ம சேனலில். இதை வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரை இதையும் வதக்கி விட்டுக்குவோம். இந்த எண்ணெயிலே வதக்குனா சீக்கிரமாக அந்த மிளகா பொடியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குவோம். வதங்கிடுச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்க குடலை சேர்த்துக்குவோம். அதில் இந்த மசாலாவில் இந்த குடலையும் ஒரு நிமிஷம் அப்படியே சேர்த்து வதக்கிக்குவோம். அப்போ தான் அந்த மசாலாலாம் குடலில் இறங்கும், அந்த ஸ்மெல்லாம் போகும், குடலோட ஸ்மெல்லு. குடல் ரொம்ப நல்லது. இந்த ப்ரோட்டீன் நிறைய இருக்குது, விட்டமின்ஸ்லாம் இருக்குது, அல்சருக்கு ரொம்ப நல்லது. வாரம் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லது. கழுவிட்டோன்னா இதை சமைக்கிறது ஈஸி. கழுவுறது மட்டும் நல்லா கழுவிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் குடல். இந்த மசாலாலே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூட தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 7லேருந்து 8 விசில் வரைக்கும் வச்சு மூடி வச்சுருவோம். குடல் அப்போ தான் நல்லா வேகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா வெந்தால் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
10 விசில் வச்சு எடுத்திருக்கேன். 8 விசில் வச்சு வேகலை, திரும்பவும் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வேகணும் குடல், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து கிரேவி மாதிரி வந்துருச்சு. இதை வந்து இன்னொரு சட்டியில் மாற்றிக்குவோம். நல்லா வற்றி கிரேவி கன்சிஸ்டன்சி வரணும். இதில் வந்து பெப்பர் பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை வந்து கடைசியாக சேர்த்து இறக்கும்போது நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சீரகப்பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்கு. நல்லா எண்ணெய் மிதக்கட்டும். கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுருவோம், எண்ணெய் மிதந்து வரட்டும். நல்லா வற்றி கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. எண்ணெய் மிதந்து வரும்போது கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வந்து குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.